Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். எஸ், புதன்கிழமை match number 49, Chennai Super Kings vs Punjab Kings at Chepauk, ராத்திரி 7:30 மணிக்கு இருக்குது. அதை பற்றின நிறைய விஷயம் இருக்குது பேச. பேட்டிங் கம்பேரிசன் ஆல்ரெடி போட்டோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். பேட்டிங் ரெண்டு சைடில் எது ஸ்ட்ராங் இருக்குன்னு நீங்களே உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். என்ன பேச போகிறேன்? நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், பேட்டிங் காத்தாலே பேசிட்டு இப்போ போலிங் பற்றி பேசுவோம். Bowlers win you tournament nowadays, bowlers win you matches. Yes, எப்போ அந்த சலைவா அலோவ் பண்ணாங்களோ கோவிட் பீரியட்னால நீங்கள் சலைவா தட முடியாது பால். இப்போ நீங்கள் சலைவா தடவுறதுனால என்ன ஆகும்னா, ஒரு பக்கம் ஷைன் ஆகலாம் பாலை, ஒரு பக்கம் ரஃபாகவே வச்சுருப்பாங்க. இதில் என்ன ஆகும்னா, which allows pacer to use reverse swing. Reverse swing பண்ண முடியும் ஃபாஸ்ட் பவுலரில். ரொம்ப tough to predict, tough to rather impossible அதை ரீட் பண்ணுறது. இப்போ ஒரு மிச்சல் ஸ்டார்க்கு பால் பிடிச்சிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஹேசல்வுட் அந்த சீம் இருக்குல்ல த்ரெட்டு, எந்த ஆங்கிளில் போவோம், இன் ஸ்விங் ஆகுமா அவுட் ஸ்விங் ஆகணும் உங்களுக்கு தெரியாது. ரிவர்ஸ் ஸ்விங் அப்போ தான் ஆகும். பொதுவாக புது பால் ஆகாது, ஒரு 5-6 ஓவருக்கு அப்புறமே அது பால் அது மாதிரி ஆகிடும். அதுக்கு சலைவா தடவி அதை ஷைன் பண்ணுவாங்க. அதெல்லாம் within the law of cricket தான். இந்த ஐபிஎலுக்கு தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஃபாஸ்ட் பவுலருக்கு நிறைய விக்கெட் இந்த சீசன் கிடச்சிருக்கு. ஏன்னா சீம் பொசிஷன் எப்படி இருக்குது, பவுலர் எப்படி ஆங்கிள் ரிலீஸ் பண்ணுவார்னு பேட்ஸ்மேன் கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் அவ்வளோ பெரிய சத்தம், லைட்டு, மேட்ச்சு ப்ரெஷரு, ஸ்கோர் பண்ணணும், ஏன்னா அதனால தான் உங்களுக்கு நிறையா இன் ஸ்விங்கா அவுட் ஸ்விங்கான்னு தெரியாமல் நிறைய விக்கெட்டு ஃபாஸ்ட் பவுலர் கிடச்சிது. உதாரணமே சொல்கிறேன் பாருங்களேன், ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் ஹேசல்வுட் தான், ஃபாஸ்ட் பவுலர் 18, பிரசித் கிருஷ்ணா 17, ஹர்ஷல் பட்டேல் 13, ட்ரெண்ட் போல்ட் 13, ஹார்திக் பாண்டியா 12, புவனேஸ்வர் குமார் 12, கலீல் எஸ் அவர் ஒரு 12, சிராஜ் ஒரு 12, ஷார்துல் டக்கர் ஒரு 12. இவங்க அத்தனை பவுலர் இப்போ சொன்னல ஃபாஸ்ட் பவுலர் போன வருஷம் இவங்க ரெக்கார்டு எடுத்து பாருங்கள். இதில் எப்படி ஒரு 60% தான் இருக்கும். You can see the difference. ஒரு வருஷம் கழிச்சு விளாட்றோம், ஒரு வருஷம் ஏஜ் வேறு ஆகிடுச்சு, ஃபிட்னஸ் வேறு ஒரு வருஷம் கொஞ்சம் வயசாகிடுச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பட் see the difference. ஸ்பின்னருக்கு வரேன் நான். ஸ்பின்னரில் யார் ஜாஸ்தி விக்கெட்? நூர் அஹமத் 14 விக்கெட்டு, அடுத்தது குணால் பாண்டியா 13 விக்கெட்டு, அப்புறம் சாய் கிஷோர் 12 விக்கெட்டு, அப்புறம் குல்தீப் யாதவ் 12 விக்கெட்டு. ஸ்பின்னரில் டாப் 4 இவங்க தான் விக்கெட் எடுத்தது. இதுக்குள்ளே ஒரு பேட்டர்ன் ஒன்று நல்லா பார்ப்பீங்க. ஏன்னா 4 பேருமே left arm spinner. Can you see that? Left arm spinner it helps. அந்த சலைவா தடவி அவங்க ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணும்போது it help the left arm spin. ஏன்னா அவங்க வந்து ரிவர்ஸ் ஸ்விங்கே யோசிச்சுட்டு இருக்கும்போது லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் எப்போ பொதுவாக விளையாடுறது கஷ்டம். Left arm spinners orthodox round arm action, round wicket வந்து வைட் ஆஃப் the crease உள்ளே போட்டாலே கஷ்டம். இதில் ஃபெயில் ஆனது ஜடேஜா மட்டும்தான் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னில் சொல்கிறேன். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி பாரி போலரே 11 விக்கெட் தான் எடுத்திருக்காரு இந்த சீசன் ஆஸ் ஆஃப் now. கிட்டத்தட்ட 9 மேட்ச் விளையாட்டாங்க. அசரங்கா 10 விக்கெட்டு, சாஹல் 9 விக்கெட்டு. இவ்வளோக்கு சாஹல் ஒரு மேட்ச்சில் 4 விக்கெட் எடுத்தார். பைக் விளையாண்ட அத்தனை மேட்ச்சில் மொத்தமாக சேர்த்தாலே 5 விக்கெட் தான். இவங்களாம் ரைட் ஆர்ம் ஸ்பின்னர். தீக்ஷனா 9, பிஷ்னாய் 9, லெக் ஸ்பின்னர்ஸ் எடுக்க முடியல. இவ்வளோ ஏன் Rashid Khan arguably the best leg spinners in the world as of now, அவரே 9 விக்கெட் தான் எடுத்தார் இத்தனை 9 மேட்ச்சில். இதில் பெஸ்ட் 2 for 25 அப்படின்னு பார்த்துங்க எந்த அளவுக்கு அந்த saliva is helping the fast bowlers and the left arm spinners.
ரைட், இப்போது நம்மளுக்கு போலிங் கம்பேரிசன் வந்துடும். ஓரளவுக்கு சொல்லிட்டேன், ஃபாஸ்ட் பாலர் என்ன பண்ணும், ஸ்பின் என்ன பண்ணும் பாலுன்னு. ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் ஏற்கனவே நடந்துச்சு. பஞ்சாப் தான் ஜெயிச்சாங்க, 219 for 6. ஏன் ஜெயிச்சாங்க? இதே போலர் பிரச்சனை தான். ஆரியாவை அவுட் பண்ண முடியல. 103 அடிச்சு போயிட்டார் புது பையன். Bowlers literally failed. Khaleel Ahmed 2 for 45, 11.20 economy rate அந்த மேட்ச்சில். முகேஷ் சௌத்ரி 21 ரன் கொடுத்தாரு, economy rate 10.5. Pathirana, the so called yorker merchant, 0 for 52, 13 economy rate. சுத்தம். இப்படி தான் நீங்கள் எங்கேருந்து ஜெயிக்கிறது? அவர் அடிச்சு போயிட்டார் 103. இவ்வளோக்கு 83 for 5 இருந்தாங்க. சிஎஸ்கே சேஸ் பண்ணும்போது 201 for 5. Bike 5 wicket வச்சு என்ன பண்ணுறது? நீங்கள் தான் சொன்னீங்க 9 வரைக்கும் ஆல்ரவுண்டர், 10 வரைக்கும் ஆல்ரவுண்டர், 12 வரைக்கும் ஆல்ரவுண்டர். ரெண்டு பேரோட போலிங்கை நான் சொல்லிடுறேன், நீங்களே சொல்லுங்கள் யார்கிட்ட போலிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, என்ன நடக்கும்னு. அப்புறமா மேட்ச் பண்ணி பார்ப்போம் மேட்ச் முடிஞ்சோடனே. அண்ட் பிளேயிங் 11 பற்றி ப்ரிவியூ பற்றிலாம் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹர்ஷதீப் சிங் இது வரைக்கும் 11 விக்கெட் எடுத்திருக்காரு இந்த சீசனில். லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் அவர். 3 for 43 அவரோட ஹையஸ்ட்டு. அடுத்தது அவங்களுக்கு வந்து யுஸ்வேந்திர சாஹல், யா லெக் ஸ்பின்னர், 9 விக்கெட் எடுத்துக்க. இவ்வளோக்கும் ஒரு மேட்ச்சில் 4 ஃபார் அவரோட 4 for 28 best figure இந்த டோர்னமெண்ட்டில். சிஎஸ்கே சேப்பாக ஹெல்ப் பண்ணிச்சுன்னா அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். லெக் ஸ்பின்னர் வேறு அவர். Marco Jansen left arm fast bowler again, அவர் ஒரு 8 விக்கெட் எடுத்திருக்காரு. அவரோட பெஸ்ட் வந்து 3 for 17 இந்த டோர்னமெண்ட்டில். அப்புறம் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் இருக்கார். அவர் is a batsman, தேவைப்பட்ட போலிங் போடுவார். யஷ் தாக்கூர் நடுவில் போலிங் போட்டார். ஃபெர்கூசன் இன்ஜுரின்னு நினைக்கிறேன், அவரும் கொஞ்சம் விக்கெட் எடுத்தார். அது இல்லாமல் ஹர்ப்ரீத் பிரார், அவரும் ஒரு ஸ்பின்னரு, 3 விக்கெட் தான் எடுத்திருக்காரு இது வரைக்கும். 3 மேட்ச் தான் அவர் விளையாண்டார். பட் மேக்ஸ்வெல் பார்ட் டைமர், அவர் இன்னும் பேட்டிங்கில் அவர் காட்டல இன்னும் அவரோட கெத்தை. போலிங்கில் அவர் 4 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. எப்போனா வந்து விக்கெட் இவ்வளோ 7 மேட்ச் தான் விளையாடு நினைக்கிறேன். ரைட், இது வந்து பஞ்சாப் கிங்ஸோட போலிங். இந்த நம்மளுக்கு இது வரைக்கும் ஹையஸ்ட் எடுத்தது யார்? நூர் அஹமத் தான். எல்லாம் lot depends on Noor Ahmad, left arm chinaman. 14 wicket எடுத்திருக்காருங்க 9 மேட்ச்சில். பெஸ்ட்டு 4 for 18 அவரோட பெஸ்ட் ஃபிகர், 14 விக்கெட்ஸு. அடுத்தது Khaleel, yes left arm fast, அவர் பாருங்க லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler, 12 wicket எடுத்திருக்காரு. அண்ட் பிக்கஸ்ட் டிசப்பாயின்மெண்ட்னா பத்திரனாவும் தான் சொல்லுவேன். 7 விக்கெட் தான் எடுத்திருக்காரு இது வரைக்கும். அதுவும் இல்லாமல் 7 மேட்ச் வேறு ஆல்ரெடி 7 மேட்ச் தான் விளையாடுங்க, 7 wicket. Best 2 for 28 தான். ஸோ the biggest match பண்ணால் நம்ம எதிர்பார்த்துருந்தோம். It happens, ஒரு சீசன் போகிறது உண்டு தான். ஸோ சொல்கிறேன் நான். கம்போஜ் அவரும் 3 மேட்ச் தான் விளையாண்டார், 3 விக்கெட் எடுத்தார். பெட்டர் பிளே கம்போஜ், புது பையனை. பிக் let டவுன்னா ஜடேஜா தான். 6 விக்கெட் 9 மேட்ச் விளையாடி அதை பெஸ்ட்டு வந்து 2 for 24 தான். இப்போ சரி போலிங்கில் ஏதாவது சொல்லுவாங்க, நைஸாக பேட்டிங்கில் மேலே அமுச்சு விட்றாங்க. எனிவே அஸ்வின் 5 விக்கெட் தான், அதுவும் டிசப்பாயின்மெண்ட் தான். ஆனால் அவரான 5 மேட்ச் தான் விளையாண்டார். ஏன்னா பவர் பிளேயில் போடும்போது அடி உள்ள தான் செய்யும். அந்த பால் கொஞ்சம் பழசானதுக்கப்புறம் தான் சலைவா தடவி ரிவர்ஸ் ஸ்விங் ஃபாஸ்ட் பாலர் கொண்டு வராங்க 10-12 போருக்கு அப்புறம். அதுக்கப்புறம் ஒரு spinners will be very effective. அதனால தான் நாங்கள் மேலே சொன்ன Noor, Krunal, Sai Kishore, Kuldeep left arm spinner எஃபெக்டிவாக இருக்கிறதுக்கு காரணம். அது ஒரு ரீசன் அஸ்வினுக்கு அவ்வளோ விக்கெட் கிடைக்காததுக்கு. 2 for 48 தான், 5 விக்கெட் தான் எடுத்திருக்காரு. அப்வியஸ்லி கம்போஜ் சொல்லிட்டேன் 3 விக்கெட்டு, பத்திரானா 3. பாப்போம் என்ன ஆகுது சொல்லிட்டேன். இப்போதைக்கு யார் இருக்கா? கலீல், நூர் அஹமத், ஜடேஜா, அஸ்வின், கம்போஜ், பத்திரானா.
முகேஷ் சௌத்ரி விளையாடுவாரா இல்லையா, I don't know. Part timer டூபேக்கு bowling அவங்க கொடுக்கல, விஜய் சங்கர் கொடுக்கல, ஒரு டீமே இல்லை போன மேட்ச்சில். இவ்வளோக்கு 65 வேறு அடிச்சார். எனிவே, இது ரொம்ப லாங்காக போயிட்டு இருக்கு. இதான் நீங்கள் சொல்லுங்கள், யாரோட போலிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, யார் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள். புரிய பார்த்து like, comment, share, subscribe. Thank you so much.